ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் வந்து முனைவர் செல்வகுமாரி. ஆஹ் என்னை பத்தி விஜி சொன்னது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப காலமா விஜியோட நான் அந்த தோழமையோட இருக்கேன். ரெண்டு புத்தகம் வாங்கி கொடுத்தா. ரெண்டு புத்தகமும் எதுனா, தாய் கார் மார்க்சிம் ஹார்கியோட தாய் வந்து இந்த புத்தக கண்காட்சி. ரெண்டு புத்தகத்தையும் தொலைச்சிட்டேன் நான். அதனால அந்த கோபம் போல இருக்கு விஜிக்கு. சரி இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாமே இருக்கும் தானே. சரி, அப்போ நேத்து சொன்னதுக்கு நான் கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாவே இருக்கிற ஆளு நானு. அதனால உங்ககிட்ட சாரி கேட்டுட்டு நான் இதை தொடங்கிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ என்னை பத்தி இன்னொன்னு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, ஆஹ் என்னுடைய கவிதையில நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். நான் ஃபெமினிஸ்ட், பெரியாரிஸ்ட், கம்யூனிஸ்ட் என்று என்னை சொல்வதை விட நான் ஆஹ் ஹியூமனிஸ்ட்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அதை நான் கவிதை நடையில சொல்லலை நானு. அப்படிதான் அந்த மனித நேயம் வந்து எனக்குள்ள வந்து அது அதிகமா ஆயிடுதோ என்னமோ தெரியல. ஆஹ் அதிகமா சமூக சேவை ஆஹ் எழுத்துக்குள்ள மாதிரிதான் நான் போய்கிட்டு என்னை ரொம்ப ரொம்ப பிஸியா வச்சிட்டு இருக்கிறேன் நானு. ஆஹ் இது வரைக்கும் எட்டு நூல்கள் எழுதியிருக்கேன். ஐந்து கவிதை நூல்கள், ஒண்ணு சிறுகதை தொகுப்பு, ஒண்ணு வந்து நாவல். ஆஹ் நான் வந்து எடுத்திருக்க ஆய்வு என்னன்னு வித்தியாசமா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா திருநங்கையருடைய வாழ்நிலையும் பால்நிலையும், செக்ஸ் கல்ச்சர் சொசைட்டி. அப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கின்றவர்களுக்காக நாம குரல் கொடுக்கணும்ன்றதுதான் என்னுடைய அடிப்படை தாட்டு, என்னுடைய சிந்தனையே அதுதான். அதனாலதான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்தா திருக்குறள்ன்றது வந்து உலகம் முழுக்க வந்து எல்லாருமே பேசுறாங்க, நிறைய மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. ஆனா அதுல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா வாத்தியாருமே எல்லா ஆஹ் இலக்கிய அமைப்புகளும் எதை எடுத்து பேசுவாங்கன்னா ஆஹ் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும், இன்பத்துப்பாலை பேசவே மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல ரொம்ப செக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலுமே சொன்னா நம்ம வாழ்க்கையினுடைய அடிப்படை அடி ஆழ அன்பை சொல்லுகின்ற ஒரு நீதிதான் அந்த இன்பத்துப்பால். அதனால நான் என்ன செஞ்சேன், அந்த இரண்டடி குரட்பாவை எடுத்துக்கொண்டு மூன்று அடியில ஹைக்குவா காமத்துப்பாலும் ஹைக்குவும் கொடுத்தேன். இப்படி எல்லாமே எல்லாருமே செய்யற ஒரு விஷயத்த நான் செய்ய மாட்டேன், வித்தியாசமா செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடியவள். ஏன்னா என் மூளைக்குள்ள பெரியாரு, சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், ஆஹ் அண்ணல் அம்பேத்கர் இவர்கள் போன்றவருடைய சிந்தனைகளைத்தான் நான் வச்சிட்டு இருக்கேன். அதனால அதன் வழியில் தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இப்படியாக என்னை பற்றி நான் சொல்லிக்கொண்டு உமா சுப்பிரமணியன் வந்து எனக்கு தோழியர். எப்படி விஜி வந்து நீண்ட கால தோழியை, இவங்க கொஞ்சம் கொஞ்ச காலத்துடைய தோழி. ஆஹ் இவங்க ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, வாழ்வதற்கு பொருள் தேடும் போதே வாழ்ந்ததற்கும் பொருள் தேடு. நான் இதை படிச்சுட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆஹ் எவ்வளவு இந்த ஒரு ரெண்டு வரிக்குள்ள எப்படி வந்து அஹ் கடுகை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் திருக்குறள் சொல்றோமோ அத மாதிரி உமா சுப்பிரமணியனுடைய இந்த வார்த்தை வந்து எனக்குள்ள இறங்குச்சு. இவங்களுடைய கவிதைகள்லாம் முகநூல்ல போடும்போது நான் அதை படிப்பேன். எல்லாரும் சொல்ற ஒரு விஷயத்த சொல்லாம அதை மாற்று சிந்தனையில அவங்க சொல்லியிருக்கிறதால அவங்கள அப்ரிஷியேட் பண்ணப்போ இந்த கவிதைக்கு ஒரு தலைப்பு கொடுங்க அப்படின்னு என்னை கேட்டாங்க. அப்போ நான் தான் மீ அப்படின்னு சொன்னேன். ஒரு எழுத்துல வந்து நாம வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, நம்ம வைக்கலாம், ஒரு எழுத்து மீ என்பது வானம் அப்படின்ற பொருள், அதுல நிறைய மீ என்பதற்கு நிறைய பொருள் இருக்கு, நீங்க இந்த தலைப்பாக வையுங்கள் என்று நான் சொன்னேன். நானு அதன் அடிப்படையில் தான் அவங்க மீ என்று கவிதை தொகுப்பு அவங்க வச்சாங்க. அவங்க வந்து அவங்கள பத்தி நான் சொல்லணும்னா கொஞ்சம் அறிமுகம் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். அவங்க வந்து அஹ் திரைப்பட பாடலாசிரியர். இந்த ஆஹ் பெண் அமைப்புல வந்து ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. அந்த அந்த பெண் அமைப்பினுடைய பாடல் வந்து கேட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வீட்டுல இல்லை, நான் இங்க இந்த வந்த இடத்துல இருந்தே உங்ககிட்ட பேசுறதால அதனுடைய குறிப்புகள்லாம் நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல. அவங்க வந்து ஒரு கவிஞர், எழுத்தாளர், திரைப்பட பாடலாசிரியர். அவங்களுடைய படைப்புகள் நிறைய இதழ்கள்ல வந்திருக்கு. முல்லைச்சரம், ராணி, பாக்கியா, புதிய பார்வை, சிநேகிதி, அந்த மாதிரி நிறைய இதழ்கள்ல எழுதியிருக்காங்க. அவங்களுடைய ஒரு முதல் நாவல் வந்து விமலா ஒரு விடிவெள்ளி. அது என்னன்னா, தன்னுடைய மகளால வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால வந்து தாய் வந்து அந்த கர் அந்த கருப்பையில வந்து குழந்தையை வைத்து பெறுவதாக அந்த நாவல் இருக்கும். ஆனா அந்த சம்பவம் நடந்தது. அவங்களுடைய அந்த நாவல் வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரு நாவலாக இருக்கு. இந்த மீ கவிதை தொகுப்பு அதுல வந்து டி கே எஸ் இளங்கோவன் அவர் வந்து மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து வாழ்த்துரை வழங்கியிருக்க, நம்ம இவங்க திலகவதி ஐஏஎஸ் அவர்கள் வந்து அணிந்துரை கொடுத்திருக்காங்க. அப்போ அவங்க அந்த மீ என்றால் என்ன அப்படின்னு கேட்டுட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. மனிதர்கள் நீங்கள் சொன்னதை மறந்து விடுவார்கள், மனிதர்கள் நீங்கள் செய்ததை மறந்து விடுவார்கள், ஆனால் மனிதர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களை எப்படி உணர வைத்தீர்கள் என்பதை மட்டும் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்கிறார் அமெரிக்க கவிஞரும் சமூக செயற்பாட்டாளருமான மாயோ ஏஞ்சல்.
அப்போ இந்த ஒரே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உணர வைக்கக்கூடிய கவிதைகளைத்தான் இவங்க இங்க கொடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகளா நான் சில கவிதைகளை நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து கே பாக்கியராஜ் அவர்கள் அணிந்துரை கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் இந்த கவிதை தொகுப்பை வந்து என் இணையருக்கு வழங்கி மகிழ்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் கவிதைக்குள்ள போயிடுறேன். நான் அந்த ஒரு முதல் கவிதை, பசி அறியும் எவ்வுயிர்க்கும் இறையே இறை. அதுக்குள்ளே அந்த கவிதை ஆஹ் அப்படி ஒரு விஷயத்த யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த அவங்க எவ்வளவு நச்சுன்னு எளிய வரியில சொல்லியிருக்காங்க. பசி அறியும் எவ்வுயிர்க்கும் இறையே இறை. அப்படியே எனக்கு உடனே காட்சிக்கு வர்றார் வள்ளலார். வள்ளலாரும் கூட சைவ நெறியில் இருந்து அவர் கடவுளை திட்டுறாரு பசி இருக்கும் போது. நீ என்ன தெய்வம், நீ என்ன இவ்வளவு ச- எண்ணாயிரம் உயிர்களுக்கு படி அளக்கக்கூடிய நீ என்னுடைய வயிற்று பசிக்கு படி அளக்கக்கூடிய முடியலன்னா நீ என்ன தெய்வம் அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு பிறகுதான் அவருடைய சிந்தனையில உதித்ததே ஜீவகாருண்யம். அந்த ஜீவகாருண்யம், அந்த சுத்த சன்மார்க்க சங்கம் என்பதை வடலூரிலே வள்ளலார் வந்து அமைப்பதற்கு அவருக்கு அடிப்படை காரணமாக இருந்தது பசிதான். ஜாதி இல்ல, மதம் இல்ல, எதுவுமே இல்ல. நீ பாட்டு வந்துட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரு ஜோதி என்று நீ வந்து வணங்கிட்டு போகலாம். ரொம்ப சிம்பிளான கோட்பாடு. ஆனா அவரு இயற்கையை கடவுளாக வணங்கினார். ஒளி அதுதான் தெய்வம் என்று சொன்னார். ஆனா அதை வேற மாதிரி ஆக்கி இப்போ சைவ சித்தாந்தவாதிகள் வேற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆனா இந்த கவிதை இதுக்குள்ள வள்ளலார் அப்படியே நிக்கிறார். இறையே இறை, இறைவன் கடவுள் என்று சொன்னால் யோசிச்சு பாருங்க. நமக்கு இந்த ஒரு ஜான் வயிற்று பசி இல்லைன்னா நாம எதுக்கு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க போறோம்? உலகத்துல நடக்கிற அநியாயம் அட்டூழியங்கள் எதுவுமே நடக்காது. பசி என்ற ஒன்றினால்தான் எல்லாமே நடக்கிறது என்பது அவ்வளவு அருமையாக அவங்க அந்த கவிதையை கொடுத்திருப்பாங்க. அது மாதிரி ஆஹ் பூமியை காட்டி சோறு ஊட்டுகிறாள் தாய் பத்தாவது மாடியிலிருந்து. பூமியை காட்டி சோறு ஊட்டுகிறாள் தாய் பத்தாவது மாடியிலிருந்து. அப்போ பூமிக்கும் நமக்குமே ஒரு விலகல் இருக்கு. அந்த காலத்துல காலு மண்ணுல நடந்துதான் நடக்க பழகணும். இப்ப செருப்பு போட்டோம். ஊரெங்கும் ஆஹ் தார் ரோடு, சிமெண்ட் சாலை. இப்ப பூமிக்கும் நமக்குமான உறவு என்பது அறுபட்டு விட்ட ஒரு நிலையை வந்து ரொம்ப அழகா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இன்னொரு இடத்துல ஆஹ் சூரியனை வலம் வரும் பூமியை போலத்தான் என்னமோ இவங்க வந்து சூரியனை வலம் வரும் பூமிக்கு ஏதோ ஒரு உவமையை சொல்றாங்க போல இருக்கே அப்படின்னு நான் நினைச்சேன். தோள்களில் வலம் வரும் சால்வைகள்.
ஏன்னா இலக்கியவாதி என்பதால நான் அதை யோசிச்சு யோசிச்சு சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்னா ஆஹ் எனக்கே ஒரு பத்து சால்வை வந்துச்சுன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணா அது மறுபடியும் இன்னொருத்த ஒரு குரூப் போடுவான். அது அவங்க அப்படியே சேவ் பண்ணி வச்சுட்டு அப்படியே போடுவாங்க. பார்த்தாக்கா சில அந்த சால்வைகள் பார்த்தா சென்ட் அடிச்சு வந்திருக்கும், அயன் பண்ணி வந்திருக்கும். ஆனா ரொம்ப பழைய சால்வைகளாகத்தான் இருக்கு. அதை ஒண்ணுமே பயன்படுத்த முடியாது இல்லையா? ஒண்ணு டேபிள் கிளாத்தா போடலாம். அதைத்தான் அவங்க சூரியனை வலம் வரும் பூமியை போலத்தான் தோள்களில் வலம் வரும் சால்வைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா அந்த கவிதையை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காங்க, பூமியை வாங்கி வானத்தையும் விற்றவர்கள் அடுத்தக உரிமையாளர்கள். இன்னொரு இது சொல்லியிருப்பாங்க, எழுத்தாளர்களை பற்றி சொல்லும் போது, மதத்தில் உட்பிரிவு போல் ஜாதிக்குள் கிளைகள் போல், மதத்தில் உட்பிரிவு போல் ஜாதிக்குள் கிளைகள் போல் எழுத்தாளர்களுக்குள்ளும் இருக்கிறது. ஆஹ் சமத்துவம் பேசும் கூடிய எழுத்தாளர்களும் இடதுசாரி சிந்தனை உள்ள எழுத்தாளர் யாராக இருந்தாலும் அவர்களுக்குள்ளேயும் அந்த ஜாதியம் என்பது இருக்கிறது என்பதை ரொம்ப அருமையாக அந்த கவிதையில சொல்லிட்டாங்க. ஒரு படிம கவிதை, ஆஹ் மீனுக்கு கண்ணாடி தொட்டி, மீனுக்கு கண்ணாடி தொட்டி சிறிய கடல். அடுத்தது சொல்றாங்க, கடலோ பெரிய தொட்டி. அப்ப மீனுக்கு கடல் என்பது தெரியாது, அந்த சின்ன தொட்டியோ கடலோ அதுக்கு ஒரு வாழ்கின்ற இடம். அதை எவ்வளவு அழகா சொல்றாங்க, மீனுக்கு கண்ணாடி தொட்டி சிறிய கடல், கடலோ பெரிய தொட்டி. அடுத்தது பாயாச கனவோடு ஆகாசம் பார்த்த பார்த்த பாதசாரின் குழந்தை நிறைய ஜவ்வரிசி ஒரு முந்திரி என்றது. இத அப்படியே அந்த கவிதையை படிச்சோடனே, ஃபர்ஸ்ட் படிச்சோன்னே ஒண்ணுமே புரியல. அடுத்தது படிச்சு என்னதான் இவங்க சொல்ல வராங்க அப்படி கொஞ்ச நேரம், ஏன்னா அது ஒரு அஞ்சு ஆறு வரி கவி கவிதை தான் அது. பாயாச கனவோடு ஆகாசம் பார்த்த பாதசாரியின், நடைபாதையில் உறங்குகின்ற ஒரு குழந்தையினுடைய கனவாக இருந்தது. அது மேல பாக்குது, நிறைய ஜவ்வரிசிகள் இருக்கு, ஒரு முந்திரி என்றது அப்படின்னா நிலவை பாக்குது, அந்த விண்மீனை பாக்குது, அதை அந்த வானத்தையே ஒரு பாயாசமாக அது தன் மனதிற்குள்ளே சித்தரித்துக் கொள்கின்ற அந்த ஆஹ் அதை நினைச்சாலே அந்த வறுமையை எவ்வளவு அழகாக இங்க கொண்டாந்து வச்சிருக்காங்க பாருங்க. இப்ப கிடைக்காத ஒன்றை கிடைப்பதாக சித்தரிக்கின்ற அந்த மனப்பான்மை, அந்த குழந்தைக்கு அந்த ஏக்கம், அந்த ஏக்கத்தின் வெளிப்பாட்டை ரொம்ப அழகாக ஆஹ் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி கள்ளிப்பாலில் தப்பித்து கலவி கல்வி சாரி சாரி கள்ளிப்பாலில் தப்பித்து கல்வி பாலில் பிழைத்தவளுக்கு காமப்பாலால் ஈமப்பால். இந்த கவிதையை நான் இப்ப நேத்து படிக்கும் போது அப்படியே டக்குன்னு எனக்கு அந்த கல்கத்தா பெண் மருத்துவர் தான் ஞாபகம். யோசிச்சு பாருங்க, கள்ளிப்பாலில் தப்பித்த ஒரு பெண் சமூகம் இது. இந்த சமூகம் இப்போது படித்து முன்னேறி வருகிறது. ஆனால் அப்படி முன்னேறி வந்தாலும் ஆண்களுடைய காமத்துக்கு ஆளாகி எத்தனை பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அந்த அதை படித்த உடனே மனதிற்கு ஒரு முள்ளாக, ஒரு நெருடலாக இந்த கவிதை வந்து அப்படியே நம்மை உறுத்துகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்புறம் ஒரு காதல் கவிதை சொல்லும் போது, என்னை கொண்டு உன்னையும் உன்னை கொண்டு என்னையும் பூட்டிக் கொள்கிற போது திறக்கப்படுகிறது நமக்கான உலகம். ரெண்டுமே பூட்டிக்கிறோம், ஆனா நமக்கான உலகம் திறக்குது. இதே வந்து இந்த நேரத்துல எனக்கு யாருடைய கவிதை ஞாபகம் வந்துச்சுன்னா அறிவுமதியுடைய கவிதை. ஆஹ் ரொம்ப நல்லா சொல்லியிருப்பாரு. மேல் இமையில் நான், கீழ் இமையில் நீ, இந்த கண்கள் எப்பொழுதும் மூடிக்கொண்டிருந்தால் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதையேதான் இவங்க மூடி இருப்பது திறக்கிறது என்பதாக இந்த கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிதையாக இருக்கிறது. ஆஹ் ஒரு கவிதை, என் இணையே ஓர் இனிய விண்ணப்பம், மூச்சு நின்றதும் முற்றத்தில் கிடத்தி விடாதே, ஆறத் தழுவி அதரத்தில் முத்தமிடு, உதிரத்தில் வெப்பம் பரவி உயிர் தெழக்கூடும் நான். இது அப்படியே அந்த சங்க இலக்கியத்திலயும் இருக்கு. ஒரு ஒரு குழந்தை ஆஹ் இறந்துடுது. அந்த அம்மா வந்து இறக்கல, இல்ல என் குழந்தை உயிரோட தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் வந்து டாக்டர் சொல்றாங்க இறந்துடுச்சு நீங்க குடுங்க. இல்ல அந்த குழந்தைய அவங்க தட்டி முதுகுல தட்டி முத்தம் கொடுத்து அதை பண்ணி இதை பண்றாங்க, அந்த குழந்தைக்கு மூச்சு வந்து விடுகிறது. நான் அந்த காட்சியை பார்த்தேன் வாட்ஸ்அப்ல. இது காதலுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் பாரதி சொல்ற மாதிரி, ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே. இப்ப இறந்தவர்களையும் உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி காதலுக்கு இருக்கிறது என்பதை ரொம்ப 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 அருமையாக அவங்க அந்த கவிதையை ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் இன்னொரு கவிதையை சொல்றாங்க. தானியங்கி கருவி போல நான் இயங்க, தானியங்கி கருவி போல நான் இயங்க, உன் நலமே என் மின்கலம் அப்படி சொல்றாங்க.
ஆஹ் அதாவது இப்போ வந்து எல்லாமே வந்து தானியங்கி கருவி மாதிரிதான் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது நீ தான் எனக்கு கரண்ட், நீ இல்லைனாக்கா நான் இயங்கவே முடியாது அப்படியாக தன்னுடைய இணையை சொல்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதுவும் வந்து அருமையான ஒரு கவிதை. ஆஹ் இன்னொரு இடத்துல இவங்க எப்படி ஃபெமினிஸ்ட் என்பதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, வாரிசை சுமக்காத வயிற்றை கொண்டவன் தான் வாரிசாம். அடே ஒரு ஒரு அடி அடிச்சுட்டு போறாங்க பாருங்களா, வாரிசை சுமக்காத வயிற்றை கொண்டவன் தான் வாரிசாம். ஆதியில் பெண் சமுதாயத்தில் இன்னாளுடைய மகன் இவன் என்று எழுதின காலம் போய் இன்னாருடைய வாரிசு இன் இவன், ஆண் மகனுடைய வாரிசு இவன் என்று சொல்வதற்கு ஆண்களுக்கு ஆஹ் அது அந்த மாதிரியான சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதனால அவங்க கேக்குறாங்க, வாரிசை சுமக்காத வயிற்றை கொண்டவன் தான் வாரிசாம் அப்படின்றது சொல்றாங்க. ஆஹ் மழையை எதிர்பார்ப்பது விவசாயிகள் மட்டுமல்ல, மாணாக்கர்களும் தான். நம்ம சாதாரணமா இதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுப்போம். நாம விவசாயிகள் மழை எதிர்பார்க்கிறாங்க, மாணவர்கள் விடுமுறைக்கு எதிர்பார்க்கிறாங்க. இந்த ஒற்றை சொல்லுக்குள்ளேயே நம்ம நின்னுடுவோம். ஆனா இல்ல, அவங்க கல்வி முறையினுடைய சிக்கல்களை, குளறுபடிகளை, இந்த மாணாக்கர்களை எந்த விதத்தில் அது நெருக்குகிறது என்பதை அவர்கள் ரொம்ப துல்லியமா அந்த ஒத்தை சொல்லுல சொல்றாங்க பாருங்க. விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, மாணாக்கர்களும் தான் என்பவர். என்னுடைய கவிதையில் கூட நான் சொல்லியிருப்பேன், கட்டி போட்டு பாடம் நடத்தினால் கெட்டு போய்விடும் என்று கூட்டி போனேன் வானத்திற்கு பட்டாம் பூச்சிகளை என்று. இப்போ மாணவர்களை அப்படி இருத்தி இருத்தி வச்சு வச்சு இன்னைக்கு ஆஹ் என்ன மார்க் எடுக்கணும் மார்க் எடுக்கணும்ன்றதுனால ஆஹ் அந்த மாதிரி ரொம்ப ஆசிரியருக்கும் ஸ்ட்ரெஸ், மாணவர்கள் ஸ்ட்ரெஸ் இந்த கல்வி முறை. இப்ப என்இபி கல்வி முறை என்பதே வந்து வேண்டாத வேலைகளை எல்லாம் வந்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ரொம்ப சுமைகளை கொடுக்கின்ற ஒரு கல்வி முறையாக இருக்கு. அதைத்தான் அவர்கள் ஏதாவது ஒரு லீவ் விடுவாங்களான்னு இப்ப ஆசிரியர்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைய கல்வி முறை இருக்கிறது என்பதை அவங்க ஆஹ் இதுல வந்து இந்த கவிதையில சொல்லி இருக்கிறதா நான் பாக்குறேன். அப்புறம் அப்துல் ரஹ்மான், ஆஹ் ஆஹ் நிறைய பேரை பத்திலாம் இவங்க கவிதை சொல்லியிருக்காங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கவிதையா இருக்கு. எதுகை கோ மோனை கோ, கோ கோ என்பதை தனியா எழுதியிருக்காங்க. சிந்தனையை சிதற விடாத கவிதை கோ அப்துல் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்துல் ரஹ்மான் கவிதைகளை பத்தி உங்களுக்கு நிறைய தெரியும். ஆஹ் அவருடைய ஒரு வரி தான் எனக்கு டக்குன்னு இந்த இடத்துல ஞாபகம் வந்துச்சு. குழந்தைகள் தினத்தை கொண்டாடுவதை விட்டுவிட்டு கொண்டாடுங்கள் குழந்தைகளை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவருடைய கவிதைகள்லாம் வேற அளவிற்கு அந்த உருவகம் உவமை எல்லாம் அவ்வளவு அற்புதமாக அவருடைய அந்த கவிதைகள் வந்து நம்மிடம் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கின்ற கவிதைகளை அவர் எழுதியிருப்பார். அதற்கு அடுத்தபடியாக ஆஹ் இந்த இடம் எளிமைக்கே எளிமையை எடுத்துரைக்கும் இலக்கணம் நல்ல கண்ணு ஐயா. அப்படியே எனக்கு கண்ணுல தண்ணீரே வந்துச்சு, கண்ணீர் வந்துடுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நல்ல கண்ணு ஐயாவை பத்தி ஆஹ் வேற அவரு வீடு கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல, அவருக்கு வந்து எவ்வளவோ நிதி கொடுத்தாங்க, எதுவுமே வாங்கிக்கவே இல்லை. இந்த சென்னையில வந்து அந்த தண்ணீர் தானே புயலா இல்ல இந்த மழை வந்து அந்த மாதிரி காலகட்டத்தில் கூட அவர் வந்து எதுவுமே தனக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் வாங்கல. எப்படி ஜீவா வாழ்ந்தாரோ அந்த மாதிரிதான் இவரும் வாழ்ந்தாரு. ஆஹ் அவரு நல்ல கண்ணு ஐயா என்று சொன்னாலே அது எளிமைதான் அப்படின்றத ஒரு அடையாளத்தை அவர் இந்த தமிழகத்துல ஏற்படுத்தியிருப்பான ஒரு தூய்மையான ஒரு அரசியல்வாதி. ஆஹ் அந்த கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடித்த கவிதையாக இருந்தது. எழுதி எழுதியே எழுதுகோள் போலிருக்கிறார் கவிஞர் ஈரோடு தமிழ் என்பன் ஐயா. அவருடைய குரூப்ல தான் நான் இருக்கேன். அவருடைய கவிதைகள்லாம் வாசித்து நான் இந்த மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் எழுதி எழுதினா ஏன்னா ஒல்லியா இருக்கிற அந்த தன்மையை இவங்க சொல்றாங்க போல இருக்கு. ஆனா ரொம்ப அருமையான நல்ல சிந்தனையாளர். அவருடைய கவிதை வடிவம் என்பதே எளிமையானதும் வித்தியாசமானதாகவும் இருக்கும். அப்பேற்பட்டவர். அடுத்தது ஒரு கவிதை, உருமீனுக்காக காத்திருந்த கொக்குகள் ஆஹ் இப்போது குளத்துக்காக. அதுல திருக்குறள்ல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச திருக்குறள், கொக்கொக்க கூம்பும் பருவத்து குத்தொக்க சீர்த்த எடுத்து, அந்த இதை அதாவது ஒரு காலை மடக்கிட்டு அந்த ஒரு கால் வந்து ஒரு மீனுக்காக நின்று கொண்டிருக்கும் இந்த ஆஹ் ஆஹ் கொக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம படிச்சிருக்கோம். இவங்க என்ன சொல்றாங்க, காத்திருக்கின்றன கொக்குகள் இப்போது. அப்ப வந்து மீன்களுக்காக காத்திருக்கலாம், இப்போது குளமே இல்லையே, தண்ணீர் வற்றி விட்டது, எங்க பார்த்தாலும் வெறும் மணல், தண்ணீர் இல்லை. அப்போ அது என்ன அழகா குளத்துக்காக அப்படின்ற அந்த கடைசி வரியில வைக்கிறாங்க பாருங்க. ஆஹ் இப்ப சமீபத்துல ஒரு கவிதை படிச்சா அந்த கவிதை வரிகளா என்னால சொல்ல தெரியல. லாரிகள் போய் கொண்டிருக்கின்றன, ஆஹ் ஆஹ் லாரிகள் லாரிகள்னு சொல்ல லாரிகள் போய் கொண்டிருக்கின்ற அந்த காய்ந்த மணல் இருக்கு இல்லையா, நீரற்ற மணலை எறும்புகள் எப்படி ஊர்ந்து சாறை சாறையாக செல்கின்றன, அது மாதிரி லாரிகள் சென்று கொண்டிருக்கின்றன காய்ந்த மணலை ஆஹ் அந்த நதிக்கரையில் அள்ளி கொண்டுன்ற மாதிரி, அந்த மாதிரி இவங்களும் அந்த மாதிரி ஒரு கவிதையை கொடுத்திருக்கிறார்கள். ஆஹ் இது மாதிரி நிறைய கவிதைகள் சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி பன்னிரெண்டு பக்கத்துல அவங்க கொடுத்திருக்காங்க. ஆஹ் கடைசி கவிதை வந்து நான் படிச்சுதான் ஆகணும். அது கொஞ்சம் நீண்ட கவிதை. ஓர் முத்தம் தராத கணவன் இரு பிள்ளைகளை தந்தான், தம்பதியராம் தாம்பத்தியமாம் விளக்கண்ண விளக்க முடியல உன்னை. விதியா இது தலையில் அடித்து கொண்டவளை நான் கடந்து வந்த பின்னும் பேருக்கு வாழும் பெருங்குடத்தின் பிரதிநிதியாய் மையம் கொண்டிருக்கிறாள் எனக்குள். பெருவாழ்வு வாழ்கிறேன் நான் என்று இனி எப்படி பெருமிதம் கொள்வேன்? ஆமா, நம்ம இந்த தமிழகத்தில், நான் இந்தியாவெல்லாம் நான் பெருசா பேசல, தமிழகத்தில் நம்ம கலைஞர் சொன்னாரு, எங்கு கட்டுப்பாடு அதிகமாகிறதோ அங்கே கள்ளத்தனம் கூடிய. நம்முடைய கல்ச்சர் வந்து ரொம்ப ஆஹ் கட் ஒரு மாதிரி கட்டுப்பாடான ஒரு கல்ச்சர். அதுக்காக தான் ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அப்ப கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஒரு பெண்ணுடைய கற்புக்குள் ஆஹ் ஒரு பெண் ஆஹ் ஒரு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆந்த்ரபாலஜிக்கல்ல சொல்லணும்னா நம்மளுடைய மனித வாழ்க்கையே வந்து ஒரு குடும்பத்துக்குள், ஒரு குடும்பம் என்பது ஒரு பெண்ணின் திருமணம், ஒரு பெண்ணின் திருமணம் என்பது அவருடைய கற்பு நெறி. அங்க கொண்டாந்து வச்சாச்சு. வச்சிட்ட பிறகு அவ எங்கேயுமே அசைய முடியாது, எங்கேயுமே போக முடியாது. அந்த குடும்பம் என்ற கட்டுக்கோப்புக்குள் தான் அவள் வாழ்ந்தாக வேண்டும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு முத்தம் தராத கணவன், அவன் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். என்னுடைய வெளிநாட்டு தோழி என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இலங்கை தோழி தான், ஆஹ் என்னுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்து பிற ஆண்களோடு நான் செக்ஸ் வச்சுக்க போவேன், ஆனா எனக்கு இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இது பண்ணுவேன், அவங்க அவுத்து கட்டுற வேலையை தான் பார்ப்பானுங்க அப்படின்னு. அப்ப செக்ஸ் என்பதை கூட ஏதோ குழந்தை பெருப்பதற்காக அதுக்காக மட்டுமே இருக்கின்ற ஒரு புரிதல் இல்லாத இந்த இந்த சமூகம். அப்ப செக்ஸ் என்பது நம்முடைய எப்படி உணவு சாப்பிட்றோமோ உடுத்துகிறோமோ அது மாதிரி அடிப்படையான உணர்வு என்பதை நம்ம செக்ஸ் அண்ட் அக்ரெஷன் அந்த மாதிரி அந்த அடிப்படை உணர்வு அது என்பதை இந்த சமூகம் வந்து மறந்துடுச்சா, இல்ல மறுதளிக்கிறதா, இல்ல பூடகமா வைத்திருக்கிறதா? அதனால தானே இவ்வளவு பிரச்சனைகள் இங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப ரொம்ப அருமையாக இவங்க எழுதியிருப்பாங்க. லதாவுடைய டாய்லெட் சீட், செக்ஸ்னா என்ன, கணவன் மனைவி செக்ஸ்னா என்ன என்பதை பற்றி எழுதியிருப்பாங்க. அப்ப நம்ம பெண்கள் வந்து செக்ஸ் விடுதலை பெறவே இல்லை என்பதற்கு இந்த கவிதையை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதோடு சேர்ந்து ஒரு கவிதை சரி சரி, ஓகே. அந்த அளவுக்கு இந்த உடைய கவிதைகள் வந்து ஆஹ் இந்த அளவுக்கு அவருடைய கவிதை எளிமையாக சின்ன சின்ன கவிதைகளாக ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருந்தாலும் இவங்க அந்த படிமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காட்சியை ரொம்ப அழகாக நம்ம மனதில் இறக்கியிருக்கிறார்கள். இனிய தோழி உமா சுப்பிரமணியனுடைய கவிதை மீ தொகுப்பு, ஆஹ் அதுக்காக நாங்க வந்து இங்க வந்து அறிமுக கூட்டத்தை வச்சிருக்கோம். சில காரணங்களால கொஞ்சம் தள்ளி போய் கொண்டிருக்குது, அதையும் நாங்க செய்வோம். இந்த வாய்ப்பு கொடுத்த ஆஹ் இந்த அமைப்பிற்கு, எனக்கு சட்டுன்னு இந்த அமைப்பு பேரு ஞாபகம் வரல, அமைப்பிற்கு ரொம்ப நன்றி. ஆஹ் அடுத்த சந்திப்புகள்லாம் நம்ம இன்னும் கூட நல்லா ஆழமாக படித்து இன்னும் நிறைய விஷயங்களை நாம சொல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் செல்வா.